மற்றொரு விசேட காணொளியிலே உங்களை சந்திக்கின்றோம். வெள்ள அனர்த்தம் நீங்கினாலும் வெள்ள அனர்த்தத்திலும் பாடம் படியாதவர்கள் அல்லது பாடம் படித்துவிட்டும் அடிபணியாதவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற போதுதான் சற்றே வேதனையாக இருக்கிறது. டிக்டாக் சமூக வலைதளம் நான் கிட்டத்தட்ட 2 வருடங்கள் பாவிப்பதை நிறுத்தி இருந்துவிட்டு, சரி பரவாயில்லை அதிலும் காணொளிகளை நல்ல விடயங்களை பதிவேற்றலாமே என்று மீண்டும் ஆரம்பித்த போது முதலாவதாக நான் பார்த்த காணொளிகளில் எனக்கு ஏன் இப்படி இருக்கிறார்கள், இன்னுமா திருந்தவில்லை என்று யோசிக்கின்ற அளவுக்கு ஒரு காணொளி காண கிடைத்தது. இது ஏஐயில் தான் உருவாக்கப்பட்டதா என்றும் பல போது சிந்தித்தேன். ஏஐ அல்ல, உண்மையிலே அது உண்மைதான் என்று யோசித்த போதுதான் வருத்தமாக இருந்தது. ஒரு முஸ்லிம் சகோதரி, அவர் எங்கு இருக்கிறார், அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர், எந்த மொழி பேசுகின்றவர் என்பதையெல்லாம் தாண்டி அவர் இஸ்லாமிய ஆடை என்று பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற கலாச்சார ஆடைகளுள் வருகின்ற ஹிஜாப் மற்றும் ஹபாயா ஆகியவற்றை பயன்படுத்தி சில பாடல்களுக்கு பின்னூட்டமாக வைத்துக்கொண்டு ஆடல் நடனத்தோடு கேளிக்கையான காணொளிகளை பதிவேற்றுக் கொண்டிருக்கிறார். அது ஒரு தனிநபர் மட்டுமா என்று யோசித்த போது இன்னும் பலரும் செய்திருக்கலாம். ஆனால் எனக்கு தென்பட்டது, தெரிந்தது, பார்த்தபோது இவர்கள்தான். அதனால்தான் அந்த காணொளி இங்கே நான் பதிவேற்ற விரும்புகிறேன். அதற்கு காரணம், இதனை பார்த்த பிறகாவது அவர்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து இதனை தெரியப்படுத்துங்கள். நீங்கள் ஆடுங்கள், நடனம் ஆடுங்கள், பாடுங்கள், எதை வேண்டுமென்றாலும் செய்யுங்கள். இப்போது எங்களுக்கு வேண்டுமென்றாலும் சினிமா நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கிறார்கள். தமிழ் சினிமாவிலே உச்ச நட்சத்திரங்கள் என்னுடைய நெருங்கி பழகுகின்றவர்கள் இந்தியாவிலே. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களாக இருக்கலாம், மைக் மோகன் நடிகர் அவர்களாக இருக்கலாம், இயக்குனர் பாரதி ராஜாவாக இருக்கலாம், அவருடைய மகன் காலஞ்சென்ற மனோஜாக இருக்கலாம், முன்னாள் செய்தி வாசிப்பாளர் நடிகை ஃபாத்திமா பாபு அவர்களாக இருக்கலாம், நடிகர் முன்னாள் தொலைக்காட்சி தொகுப்பாளர் சுரேஷ் சக்கரவர்த்தியாக இருக்கலாம், நடிகை ரேகாவாக இருக்கலாம், என் அண்ணன் என்னுடைய சகோதரர் போன்ற என்னோடு அவ்வளவு அன்பு பரிமாறிக்கொள்கின்ற சந்தோஷ் பிரதாப்பாக இருக்கலாம். இப்படி பலர் இருக்கிறார்கள். உண்மையிலே இங்கே பெயர் குறிப்பிடாத இன்னும் பலர் இருக்கிறார்கள். முகேஷாக இருக்கலாம், இன்னும் பலர் இருக்கிறார்கள் அப்படி. ஆனால் இவர்கள் அனைவரும் எங்களை கவர்ந்தது நாங்கள் நடனமாடியோ அல்லது நாங்கள் பாட்டில் பாடியோ அல்ல. நான் பேசுகின்ற தமிழ் மொழி இறைவன் கொடுத்த எனக்கான ஒரு வரம், அனைத்து போலும் அல்லாஹ்வுக்கு. அதனை தாண்டி எங்களுடைய இது போன்ற நல்ல திறமைகளை அவர்கள் கவர்ந்ததால், அதனையும் தாண்டி ஒரு சில நட்பண்புகளால் அவர்கள் எங்களை கவர்ந்தார். அவர்கள் அவர்களுடைய துறையை செய்கிறார்கள், நாங்கள் எங்கள் துறையை செய்கிறோம். சொந்த வாழ்க்கை என்று விட்டால் நல்ல நெருங்கி பழகுகிறோம். அதற்காக அந்த பாடல்களை நாங்கள் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் தான் அவர்களோடு நட்புறவு பேண வேண்டுமா என்றால் அவர்களும் அதை எதிர்பார்க்கவில்லை, நாங்களும் அதை செய்ய துணியவில்லை. இங்கே நீங்கள் நடனமாடியது பிரச்சனையும் அல்ல, நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விடயம், அது இறைவனும் உங்களுக்கும் சம்பந்தப்பட்டது, அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு பொதுவெளியிலே நீங்கள் இஸ்லாமிய ஆடையை பயன்படுத்தி இந்த இடத்திலே ஒரு விடயத்தை கற்பிக்கிறீர்கள். அதாவது ஹிஜாப் தடை செய்யப்பட்டது நல்லது என்பது போன்ற ஒரு அர்த்தத்தை இதனூடாக கொடுக்கிறீர்கள். ஏன்னா ஹிஜாபை அணிந்து கொண்டு ஆடல் பாடல் அணிவதாக இருந்தால் அந்த ஹிஜாப் தேவையில்லை அல்லவா? அப்படி ஒரு கருத்தை நீங்கள் திணிக்கிறீர்கள் சமூகத்திலே. ஹிஜாபை அணிந்து கொண்டு இப்படி தூக்கி கொண்டு இப்படி ஆட முடியும் என்றால் அது என்ன இஸ்லாமிய ஆடை என்ற கேள்வி நீங்கள் எழுப்புகிறீர்கள். அதனால் மாற்று மத சகோதரர் செய்திருந்தால் அறியாமையால் செய்தது என்று சொல்லலாம். ஆனால் இருப்பது தமிழ் பாடல்கள் என்றால், தமிழ் பேசும் ஒருவர் நீங்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் எந்த வழியை பின்பற்றுகிறீர்கள் என்பதனை சாதாரணமாக பார்க்கின்ற எல்லோருக்கும் செய்யலாம். இல்லை, இது அந்த காணொளியில் இருப்பவரே அல்ல, இது ஏஐ மூலமாகத்தான் செய்யப்பட்டது என்றே வைத்துக் கொள்வோமே, அப்படியும் யாராவது தர்க்கம் செய்வார்களாக இருந்தால் அது ஏஐ அல்ல என்றாலும் அப்படியாக இருந்தால் அந்த காணொலியை பதிவேற்றி ஒருவர் இருப்பார் இல்லை, அது தானாக பதிவேற்றிக் கொள்ளாது, யாரோ ஒருவர் செய்துதானே ஆக வேண்டும். அந்த செய்த நபர் சிந்திக்க வேண்டும் இல்லையா? வெள்ளம் வந்து அனைவரும் அடித்து கொண்டு போன பிறகும், மண் சரிவு வந்து அனைத்தும் மறைந்து போன பிறகும், சமூகங்களுக்கிடையிலே பல புரிந்துணர்வுகள் வந்து ஏன் இப்படி வாழ்கிறோம் என்ற எண்ணம் வந்து தெளிவு வந்து வாழ ஆரம்பிக்கின்ற போதும் இன்னும் நீங்கள் இன்னும் அப்படியே தான் இருக்கிறீர்கள் என்றால், ஒரு விடயத்தை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நன்மை செய்தால் அந்த நன்மை அதை செய்தவருக்கும் அதை தூண்டியவருக்கும் அதோடு இணைந்திருந்தவர்களுக்கும் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் ஒரு தீமை செய்தால் அது ஒட்டுமொத்த சமூகத்தையும் தண்டிக்கும். ஒருவர் தீமை செய்தால் அதனுடைய கூலி ஒட்டுமொத்த அனைவருக்கும் தான் கிடைக்கும். ஆகவே நீங்கள் செய்கின்ற ஒரு பிழை, முகத்தையும் வெளிக்காட்டிக் கொண்டு ஹிஜாபையும் அணிந்து நீங்கள் ஃபர்தாவையும் அணிந்து இதன் மூலமாக அது ஹபாயாவையும் அணிந்து கொண்டு செய்கின்ற இந்த இது போன்ற மிலேச்சத்தனமான செயற்பாடுகளை தயவு செய்து செய்யாதீர்கள். உங்களுக்கும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துபவர்களுக்கும் இடையில் எந்த வேறுபாடும் கிடையாது. உங்களுக்குள் ஒரு நடன ஆசை இருக்கிறது என்றால் தயவு செய்து தாராளமாக நீங்கள் அதனை தனிமையில் செய்து கொள்ளுங்கள். அது உங்கள் சார்ந்த, அதனை நான் ஊக்கப்படுத்தவில்லை. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு பொது வெளியில் ஒரு இஸ்லாமிய நாகரிக கோட்பாட்டின் கீழ் வருகின்ற ஆடை கலாச்சாரத்தினுடைய பிரதிபலிப்பை வைத்துக்கொண்டு அதனை செய்யாதீர்கள். அது ஒரு தனிநபர் மீது கண் பார்வை செல்ல, அதற்கு கீழே வருகின்ற கருத்துக்களை பார்க்கின்ற போது இன்னும் வேதனையாக இருக்கிறது. நான் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறேன், அதில் மிக கேவலமான பதிவுகள் இருக்கின்றன. உங்களை நான் இப்படி செய்ய ஆசைப்படுகிறேன், அப்படி செய்ய ஆசைப்படுகிறேன் என்றெல்லாம் சில விடயங்கள் பதிவேற்றுகிறார்கள். அதாவது எந்த எண்ணமும் இல்லாமல் இருப்பவர்களையும் தூண்டுகிறீர்கள் இதன் மூலம், இல்லையா? இது மிகப்பெரிய ஒரு விடயம் என்பதை நான் மனதிற்கொள்ளுங்கள். அடுத்து பெற்றோர்களையும் சொல்லாமல் இருக்கவும் முடியாது. கைத்தொலைபேசிகளை கொடுப்பது கை கடக்கமாக வைத்துக் கொள்வதற்கு, அதற்கு அடக்கமாக நீங்கள் செல்வதற்கு அல்ல என்பதனை உங்கள் பிள்ளைகளுக்கு முதலில் கற்பித்து கொடுத்துவிட்டு கைத்தொலைபேசிகளை கொடுங்கள்.
சமூக வலைதளங்கள் வந்தது சமூக கலாச்சார சீரழிவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில். ஆனால் அதனை சரிவர பயன்படுத்தினால் சமூக சீர்பாடுகளை கலைந்து சமூகத்தை சீர்படுத்தலாம் என்ற உதாரத்தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்காவது அறிவு உங்களிடம் இல்லை என்றால், உங்களை போன்றவர்கள் கல்வி கற்றும் பயனில்லை, 20 வருடங்கள் இளமை பருவத்தில் செலவழித்து பலனும் இல்லை, உங்களை போன்றவர்களை பெற்றதில் பெற்றோர்களுக்கு பலனும் இல்லை. கால நேரம் வீண்விரயம் மட்டும்தான் எஞ்சுமே தவிர சமூகத்தினுடைய பெயரை களங்கம் செய்வதனால் யாருக்கும் எந்த பயன்பாடும் ஏற்பட போவதில்லை. எனவே தயவு செய்து ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சியில் பங்குதாரராகுங்கள். உபத்திரம் செய்து அதன் வீழ்ச்சியில் பங்காளர்களாக மாறிவிடாதீர்கள் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்துகிறேன். மேற்கிலே அது தீவிரமாக வளர்கிறது இஸ்லாம். ஆனால் இஸ்லாத்தை பின்பற்றுகின்ற இலங்கை போன்ற கீழைத்தைய நாடுகளினுடைய அல்லது தென்னாசிய நாடுகளினுடைய மக்கள் மத்தியிலே இஸ்லாமிய பண்பாட்டு எழுச்சி என்பதனை தாண்டி இஸ்லாத்தை தெரிந்த பிறகும் அதன் வீழ்ச்சியை நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. அதிலிருந்தும் மீண்டு வாருங்கள். எனக்கு தெரிந்த பல சினிமா பிரபலங்கள், இஸ்லாமிய பெயர் கொண்டவர்கள் கூட, அவர்கள் பிற்காலத்திலே அவர்கள் தங்களினுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தங்களினுடைய செயற்பாடுகளை மாற்றிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் ஒரு சினிமா ஒருவரை ரசிப்பது என்பதோ அல்லது அதனை தாண்டி அவரோடு பழகுவதோ என்பது ஒரு மனிதராக அதில் எந்த பிரச்சனையும் எனக்கு தென்படவில்லை. ஏனென்றால் ஒரு யூதர்களோடும் கொடுக்கல் வாங்கல் நடந்திருக்கிறது. நபிகளாருடைய காலத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் வாங்கியிருக்கிறார்கள் யூதர்களிடத்தில், அதனை சிறப்பாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஒரு அந்யோன்யம் இருந்தது. அதற்காக யூதர்களுடைய கொள்கைகளை அவர்கள் அனுமதிக்கவில்லை, அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. ஆனால் இரு தரப்பாருக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு இருந்தது, ஒரு அந்யோன்யம் இருந்தது, ஒரு அன்பு இருந்தது. மனிதர்களாக நீங்கள் உங்கள் அயல் வீட்டார் மாற்று மதத்தவராக இருந்தாலும் நீங்கள் சமைக்கின்ற உணவில் நீரை அதிகப்படுத்தியனும் அவர்களுக்கும் ஒரு பாத்திரம் கொடுங்கள் என்று கூறுகின்ற மார்க்கம் இஸ்லாம். ஆகவே புரிந்துணர்வோடு பழகுவதற்கு அவர்களுடைய தொழிலோ அவர்கள் செய்கின்ற தரங்களோ அல்லது அவர்களுடைய குணங்களோ நமக்கு தடை அல்ல என்றாலும் அவர்களுடைய பண்பாடுகள் நம்மத்தில் கலந்துவிட தேவையும் இல்லை. நாம் நமது பண்பாடுகளை அவர்கள் மேல் திணிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மை நம் குணங்கள் மூலம் பழகுகின்ற போது, தெரிந்து கொள்கின்ற போது அவர்கள் தானாக நம் மீது வயப்படுவார்கள். அதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விடயமே தாண்டி நாம் நம் கலாச்சாரத்தை அவர்களும் அதனை விரும்புவதில்லை, நாங்களும் அதனை விரும்புவதில்லை என்றால் எதற்கு அதனை செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் பெயரெடுப்பதற்கு எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஆனால் அதன் மூலம் இறுதியில் உங்களுக்கு எஞ்சுவது எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் நீங்கள் பல விடயங்களிலிருந்து தவிர்த்து கொள்வீர்கள். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.